வெள்ள தவிக்கிற ஒருத்தருக்கு நீங்க படகு கொடுத்தீங்கன்னா பாலைவனத்துல நீங்க தவிக்கிறப்போ போது ஒட்டகமா வந்து இப்ப யாராவது உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சிட்டாங்க நினைங்கள அத நீங்க பழி வாங்கிட்டீங்க நினைக்கிறேன் அந்த நாள் முழுக்க நீங்க சம மகிழ்ச்சியா இருப்பீங்க எப்படி பார்க்கல எப்படி பழி வாங்குல ஆனா அதே மனுஷனை மன்னிச்சு விட்டு பாருங்க வாழ்நாள் முழுக்க நிம்மதிய அதனால யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கோ யாரையும் அவமானப்படுத்துறதுக்கோ யாரையும் பழி வாங்கறதுக்கோ இல்லைங்க நான் வாழ்க்கை நான் முடிஞ்ச வரைக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி சின்ன சின்னதாக ஒரு நல்லது ஒரு சின்ன சின்னதாக ஹெல்ப் இது செஞ்சு பாருங்களேன் எங்கேயோ ஒரு இடத்துல ஃப்யூச்சரில் உங்களுக்கு இது கை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் முச்சியம்தான் எடுத்துக்கங்க நல்லா விட்டுருக்கேன்